வணக்கம் பெண்களே, உங்கள் எதிரி வெளியே இருக்கிற ஒருவர் என்றால் நீங்கள் நிம்மதியாக வாழலாம். ஆனால் உங்கள் கணவரே உங்களை தினமும் கஷ்டப்படுத்துபவராக இருந்தால் அது வாழ்க்கை இல்லை, அது மெதுவாக சத்தமில்லாமல் நடக்கும் போராட்டம். அவர் அடிக்க மாட்டார், அவர் கத்த மாட்டார், ஆனால் அவர் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் மனதை கொஞ்சம் கொஞ்சமாக கொல்லும். நீ எதற்கும் லாயக்கில்லை, உன்னால் எதுவும் முடியாது, உன் கனவுகள் எல்லாம் வெறும் கற்பனை. இந்த வார்த்தைகள் அன்பு இல்லை, கவலை இல்லை, இது முழுக்க முழுக்க உங்களை கட்டுப்படுத்தும் ஒரு போராட்டம். பெண்ணே, உடலால் அடிப்பவன் ஒரு நாள் சமூகத்தின் கண்களில் குற்றவாளி. ஆனால் பெண்ணை மனதால் உடைப்பவன் பல நேரங்களில் நல்ல கணவன் என்கிற முகமூடி போட்டுக்கொண்டு வீட்டுக்குள்ளேயே சுதந்திரமாக நடமாடுபவன். சாணக்கியர் தெளிவாக சொல்கிறார், யார் உங்கள் தன்னம்பிக்கையை அளிக்கிறாரோ அவர் உங்கள் எதிரி, அவர் உங்கள் கணவராக இருந்தாலும் சரி. இதுதான் உண்மை. கடினமாக இருக்கும், ஆனால் உண்மை எப்பொழுதுமே இனிமையாக இருக்காது. இப்போ நீங்கள் கேட்பீர்கள், கணவர் தானே பொறுமையாக இருந்தால் மாறமாட்டாரா? இங்கேதான் சாணக்கியர் எச்சரிக்கிறார், பொறுமையும் அடிமைத்தனமும் ஒன்றல்ல. உங்களை திருத்துபவன் கணவன், உங்களை சுருக்குபவன், உங்களை பயமுறுத்துபவன், உங்களை தினமும் சிறியவராக்குபவன் எதிரி. ஒரு கேள்வி கேட்கிறேன், நேர்மையாக உங்கள் மனசுக்கு பதில் சொல்லுங்கள். நீங்கள் அழுததற்கு அவர் உண்மையில் மாறினாரா? நீங்கள் விளக்கம் சொன்னதுக்கு அவர் உங்களை புரிந்து கொண்டாரா? இல்லை. ஏனென்றால் எதிரி உங்கள் கண்ணீரில் பலமடைகிறான், உங்கள் விளக்கத்தில் விளையாடுகிறான். நீங்கள் எவ்வளவு பேசுகிறீர்களோ அவ்வளவு அவர் உங்களை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்கிறார். அதனால் சாணக்கியர் சொல்வது தெளிவாக, அழக்கூடாது, கத்தக்கூடாது, விளக்கம் சொல்லக்கூடாது. இது பலவீனம் அல்ல, இது பயம் அல்ல, இது தந்திரத்தின் தொடக்கம். இந்த வீடியோ உங்களை உடைப்பதற்காக அல்ல, உங்களை தூண்டுவதற்காக அல்ல, உங்களை விழிக்க வைக்க, உங்கள் உள்ளுக்குள் இருக்கும் நல்ல குணங்களை தட்டி எழுப்ப. அவருடைய கணவரே எதிரியாக இருந்தால் ஒரு பெண் என்ன செய்ய வேண்டும்? இப்போதான் உண்மையான போர் ஆரம்பமாகிறது. சாணக்கியரின் விதி எண் 1, உணர்ச்சியை கட்டுப்படுத்து. பெண்களே, ஒரு உண்மையை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் கணவர் உங்களை முதலில் தாக்குவது உங்கள் உடலை இல்லை, உங்கள் மனதை. உங்கள் கணவர் அடிக்காமல் இருக்கலாம், கத்தாமல் இருக்கலாம், ஆனால் அவர் சொல்வது ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் உள்ளுக்குள் மெல்ல மெல்ல ஒரு காயத்தை உருவாக்கும். உங்கள் கணவர் என்ன நினைப்பார் தெரியுமா? உங்கள் அமைதியை பயம் என்று நினைப்பார், உங்கள் பொறுமையை பலவீனம் என்று நினைப்பார், உங்கள் மௌனத்தை அடக்கிய தன்மை என்று நினைப்பார். அங்கேதான் ஒரு பெண் தவறு செய்ய ஆரம்பிக்கிறாள். ஒரு கணவர் கிண்டல் செய்ததும் உங்கள் முகம் மாறுகிறது. உங்கள் கணவர் அவமானப்படுத்தியதும் உங்கள் கண்களில் கண்ணீர் வருகிறது. அந்த ஒரு நொடியில் உங்கள் கணவர் வெற்றி பெறுகிறார். சாணக்கியர் தெளிவாக சொல்கிறார், உணர்ச்சியை கட்டுப்படுத்தியவர் ஏற்கனவே போரில் பாதி வென்றவன்.
இதன் அர்த்தம் ரொம்ப தெளிவு. நீங்கள் அழுதால் உங்கள் கணவர் மாற மாட்டார். நீங்கள் கோபப்பட்டால் உங்கள் கணவர் பயப்பட மாட்டார். நீங்கள் உணர்ச்சியை வெளிப்படுத்தும் ஒவ்வொரு முறையும் உங்கள் கணவர் உங்களை கட்டுப்படுத்தும் வழியை கற்றுக்கொள்கிறார். எந்த ஒரு வார்த்தை சொன்னால் நீங்கள் உடைவீர்கள், எந்த விஷயம் சொன்னால் நீங்கள் தளர்வீர்கள், எங்கே குத்தினால் நீங்கள் அழுவீர்கள், இந்த எல்லாமே உங்கள் கணவருக்கு ஆயுதமாக மாறுகிறது. அதனால் சாணக்கியர் சொல்வது இதுதான். உங்கள் கணவர் கிண்டல் செய்தால் உங்கள் முகத்தில் எந்த எதிர்வினையும் காட்டாதீர்கள். உள்ளுக்குள் வலி இருக்கலாம், ஆனால் வெளியில் அமைதியாக இருங்கள். உங்கள் கணவர் அவமானப்படுத்தினால் உங்கள் மனதை அவர் கையில் கொடுக்காதீர்கள். நீங்கள் பதில் சொன்னால் நீங்கள் அவருடைய விளையாட்டுக்குள் நீங்களே சென்று விழுகிறீர்கள். உங்கள் கணவர் தேடுவது சண்டை இல்லை, உங்களை கட்டுப்படுத்தும் கட்டுப்பாடு. உங்கள் அமைதிதான் அவரை குழப்பும். ஏன் இவள் இன்னும் பதில் சொல்லல? ஏன் இவள் இன்னும் உடையல? ஏன் இவள் இன்னும் அழல? இந்த கேள்விதான் உங்கள் கணவரின் மனதில் முதல் விரிசலை உருவாக்கும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களை அமைதி பலவீனமில்லை, இது முதல் ஆயுதம். இது பயத்தால் வரும் அமைதி அல்ல, இது போருக்கு முன்னிருக்கும் அமைதி. சாணக்கியராக மாறுவது என்றால் கத்துவதில்லை, அழுவதில்லை, உங்கள் உணர்ச்சிகளுக்கு நீங்களே அரசியாக மாறுவது. உங்கள் கணவர் நினைப்பார் நீங்கள் அடங்கிவிட்டீர்கள் என்று. ஆனால் உண்மை என்ன? நீங்கள் தயாராகி கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் சாணக்கிய தந்திரத்தின் முதல் படி. உணர்ச்சியை கட்டுப்படுத்துங்கள், அமைதியாக இருங்கள், ஆனால் கண்களை ஒருபோதும் மூடாதீர்கள். சாணக்கியரின் விதி எண் 2, வார்த்தையால் இல்லை, வளர்ச்சியால் பதில் சொல்லுங்கள். பெண்களே, ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. உங்கள் கணவர் உங்களை காயப்படுத்தும் போது அவர் விரும்புவது சண்டை இல்லை, நீங்கள் நிற்க வேண்டும் என்பதுதான். நீ பயந்து நின்றுவிட வேண்டும். உங்கள் கனவுகள் சுருங்க வேண்டும். உன் உலகம் வீட்டுக்குள்ளேயே முடங்க வேண்டும். அதுதான் ஒரு எதிரியின் மிகப்பெரிய ஆசை. அதற்கு ஒரே பதில் இருக்கிறது, அது உங்களுடைய வளர்ச்சி. வாதம் வேண்டாம், விளக்கம் வேண்டாம், புலம்பல் வேண்டாம். அமைதியாக கற்றுக்கொள்ளுங்கள். உன் திறமையை வளர்த்து கொள்ளுங்கள். உன் அறிவை கூர்மையாக்குங்கள். மிக முக்கியமாக பொருளாதாரமாக சுயநிலை அடைய. ஏன் தெரியுமா? பணமில்லாத பெண்ணை எளிதாக கட்டுப்படுத்தலாம். ஆனால் சுயநிலையுள்ள பெண்ணை யாராலும் அள வைக்க முடியாது. சாணக்கியர் சொல்லுகிறார், உன் உயரமே உன் எதிரிக்கு கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனை. நீ பேசாமல் உயரும் போது உங்கள் கணவரின் வார்த்தைகள் தானாகவே அர்த்தம் இழக்கும். நீ வளர்ந்தால் அவரின் ஆட்சி சிதறும். இதுதான் சண்டை இல்லாமல் வெல்வதற்கான சாணக்கிய வழி. சாணக்கியரின் விதி எண் 3, சரியான நேரம் வரும் வரை மௌனமாக இருங்கள். பெண்களே, ஒரு பெரிய தவறை முதல் தவிர்க்க வேண்டும். உடனே பதிலடி கொடுக்க வேண்டாம், உடனே முடிவு பண்ண வேண்டாம். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு அகங்கார மனிதனும் ஒரு நாள் நிச்சயமாக தவறு செய்வான். அது சாணக்கியரின் கணிப்பு இல்லை, மனித இயல்பு. உங்கள் கணவர் தன்னை புத்திசாலி என்று நினைக்கும் வரை அவன் கவனமாக நடிப்பான்.
ஆனால் அகங்காரம் அதிகரிக்கும் போது அவன் பாதுகாப்பு குறையும். அந்த நேரத்தில் நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? பேசாமல் கவனிப்பது. வாதம் வேண்டாம், பதில் வேண்டாம், உணர்ச்சியை வெளிப்படுத்த வேண்டாம். அவன் என்ன சொல்கிறார், யாரிடம் என்ன பேசுகிறான், எப்பொழுது முகமூடி சறுக்குகிறது, இந்த எல்லாவற்றையும் நீ அமைதியாக சேகரிக்க வேண்டும். சாணக்கியர் எச்சரிக்கிறார், பொறுமை இல்லாதவன் புத்திசாலியாக நடிக்க மட்டுமே முடியும். அர்த்தம் தெளிவு. பொறுமை இல்லாத பெண் உணர்ச்சியில் முடிவெடுப்பாள். பொறுமையுள்ள பெண் சரியான தருணத்தை தேர்ந்தெடுப்பாள். நீ உடனே பேசினால் உன் பலம் வெளிப்படும். நீ அமைதியாக இருந்தால் உங்கள் கணவரின் பலவீனம் வெளிப்படும். மானம் என்பது பயம் இல்லை. மானம் என்பது தோல்வி இல்லை. மானம் என்பது தாக்குவதற்கு முன் எடுக்கப்படும் நிலை. நினைவில் வை, சரியான நேரத்தில் ஒரு செயல் 1000 வார்த்தைகளை விட அதிக சக்தி வாய்ந்தது. இதுதான் சாணக்கிய தந்திரத்தின் மூன்றாவது படி. மௌனமாக இருங்கள், ஆனால் விழிப்புடன் இருங்கள். நேரம் உங்களுக்காக வேலை செய்யும். சாணக்கியரின் விதி எண் 4, அமைதியான விலகல். பெண்களே, ஒரு உண்மையை நேராக சொல்கிறேன். எதிரிக்கு அதிக வலி எப்போது தெரியுமா? நீ சண்டை போடும்போது இல்லை, நீ கத்தும் போது இல்லை, நீ அவளை பொருட்படுத்தாத போது. உங்கள் கணவர் உங்களை அவமானப்படுத்துவது உங்களிடம் இருந்து ஒரு எதிர்வினை பெறுவதற்கான கோபம், கண்ணீர், விளக்கம், புலம்பல், இதில் ஏதாவது ஒன்று கிடைத்தால் அவருக்கு வெற்றி. அதனால் சாணக்கியர் சொல்கிறார், சத்தமில்லாமல் விலகுங்கள். வாதம் வேண்டாம், முகத்தில் கோபம் வேண்டாம், நான் இப்படித்தான் என்று அறிவிப்பு வேண்டாம். மெல்ல, மிக அமைதியாக உங்கள் மனதை அவரிடமிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அவருடைய வார்த்தைகள் உங்களை பாதிக்கவில்லை என்பதை அவர் உணர வேண்டும். நீங்கள் உங்கள் உலகத்தில் கவனம் செலுத்தும் போது, உங்கள் இலக்குகளில் மூழ்கும் போது, உங்கள் வளர்ச்சியில் முன்னேறும் போது அவரின் முக்கியத்துவம் சுருங்க ஆரம்பிக்கும். இதுதான் அமைதியான விலகல். நீ போகவில்லை, நீ ஓடவில்லை, நீ உயர்ந்த இடத்துக்கு நகர்கிறாய். சாணக்கிய நியதி இதுதான். யார் உன்னை இழுக்க முயல்கிறாரோ அவரிடமிருந்து விலகுவது ஒரு தந்திரமான வெற்றி. நினைவில் வை, புறக்கணிப்பு ஒரு வலிமையான தாக்குதல். அவன் பேசிக்கொண்டே இருப்பான், ஆனால் நீ கேட்காத நாளே அவன் தோற்க ஆரம்பிப்பான். இதுதான் சாணக்கிய தந்திரத்தின் நான்காவது பணி. அமைதியாக விலகுங்கள், உயர்வை தொடருங்கள். சாணக்கியரின் விதி எண் 5, எதிரியை அழிக்கும் பொறி. பெண்களே, உங்கள் கணவர் உங்களை பற்றி பொய் பேசும்போது அவர் எதிர்பார்ப்பது ஒன்றுதான். நீ உடனே பதில் சொல்ல வேண்டும், நீ விளக்கம் கொடுக்க வேண்டும், நீ உன்னை நிரூபிக்க வேண்டும். அங்கேதான் நீ தோற்க ஆரம்பிக்கிறாய்.
சாணக்கியர் சொல்கிறார், நேரடி பதில் பல நேரங்களில் எதிரிக்கே ஆதரவாக மாறும். அதனால் இந்த தந்திரம் வேறு. உங்கள் கணவர் உங்களை அகங்காரி என்று சொன்னால் நீ அமைதியாக பணிவை காட்டு. உங்களை சோம்பேறி என்று சொன்னால் நீ தொடர்ந்து உழை. உங்கள் தவறாக சித்தரித்தால் நீ சரியான நடத்தையை காட்டிக்கொண்டே இரு. ஒரு வார்த்தையும் பேச வேண்டாம். ஏன் தெரியுமா? நீ பேசாமல் உன் செயல்களால் பதில் சொன்ன நாளே அவர் பொய்யன் என்று அவரே நிரூபிக்கப்படுகிறார். மக்கள் கண்கள் திறக்கும், கேள்விகள் எழும். இவள் இப்படியா? அவன் சொன்னது உண்மையா? இந்த சந்தேகம்தான் எதிரியை அழிக்கும் பொறி. நீ வலுக்கட்டாயமாக உண்மையை கத்தவில்லை, உண்மை தானாகவே வெளியில் வருகிறது. சாணக்கிய நியதி: எதிரியின் வார்த்தையை அவனுக்கே எதிராக திருப்பி விடுவதே புத்திசாலித்தனமான போர். நினைவில் வை, உன் அமைதியான செயல்கள் உன் பாதுகாப்பு, உன் தொடர்ச்சியான நடத்தை உன் ஆயுதம். இதுதான் சண்டையிடாமல் எதிரியை அவனே சிக்க வைக்கும் தந்திரம். இதுதான் சாணக்கிய தந்திரத்தின் ஐந்தாவது படி. பேசாதே, நடந்து காட்டு. உண்மை தானாகவே வெல்லும். சாணக்கியரின் விதி எண் 6, இடைவிடாத வளர்ச்சி. பெண்களே, ஒரு உண்மையை நேராக சொல்கிறேன். உங்கள் கணவர் உங்களை நிறுத்த நினைப்பது உங்களுக்கு தோல்வி வரணும்னு இல்லை, நீங்கள் நின்று விடணும்னு. நீ பயந்து நிற்க வேண்டும். நீ முயற்சி நிறுத்த வேண்டும். நீ இதுவே உன் எல்லை என்று நம்ப வேண்டும். இதுதான் எதிரியின் மிகப்பெரிய வெற்றி. அதற்கு ஒரே பதில் இடைவிடாத வளர்ச்சி. நீ சண்டை போட வேண்டாம், நீ நிரூபிக்க வேண்டாம், நீ நிற்கவே கூடாது. ஒவ்வொரு நாளும் சிறிது கற்றுக்கொள், சிறிது முன்னேறு, சிறிது உயர்ந்து காட்டு. மற்றவர்கள் பார்க்க வேண்டாம், உங்கள் கணவர் புரிந்து கொள்ள வேண்டாம். வளர்ச்சி அமைதியாக நடந்தாலே போதும். சாணக்கியர் சொல்கிறார், நின்ற மனிதன் எளிதாக அழிக்கப்படுவான், நகரும் மனிதன் எப்போதும் ஆபத்து. நீ முன்னேறும் போது அவரின் வார்த்தைகள் பொருள் இழக்கும். நீ உயரும் போது அவரின் கட்டுப்பாடு சிதறும். இது உடனடி வெற்றி இல்லை, ஆனால் இது திரும்ப முடியாத வெற்றி. அவன் பேசிக்கொண்டே இருப்பான், ஆனால் நீ உயர்ந்து கொண்டே இருப்பாய். எதிரிக்கு நீ கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய பதில் உன் வளர்ச்சி தான். இதுதான் சாணக்கிய தந்திரத்தின் ஆறாவது படி. நிறுத்தாதே, திரும்பாதே, உயர்ந்து கொண்டே இரு. சாணக்கியரின் விதி எண் 7, மறந்து விடுங்கள், ஆனால் மன்னிக்காதீர்கள். பெண்களே, இதுதான் சாணக்கியரின் மிக கடினமான பாடம். எல்லாரும் சொல்வார்கள், மன்னிச்சு போ, உறவு தானே, கணவர் தானே. சாணக்கியர் கேட்கிறார், உங்களை தினமும் உடைத்தவருக்கு மன்னிப்பு கொடுக்கிறீர்களா? அவருக்கு என்ன தகுதி? மன்னிப்பு என்பது தவறை உணர்ந்து மாற முயற்சிப்பவர்களுக்கு. உங்களை மீண்டும் மீண்டும் வேண்டுமென்றே காயப்படுத்துபவருக்கு மன்னிப்பு எதற்கு? ஒரு அழைப்பு. மன்னிப்பு மீண்டும் மீண்டும் செய்ன்னு சொல்வது. அதனால் தெளிவாக நினைவில் வையுங்கள், மன்னிக்காதே, ஆனால் பழி வாங்கவும் வேண்டாம். அப்போ என்ன செய்யலாம்? மறந்துவிடு அவருடைய வார்த்தைகளை, அவருடைய அவமானங்களை, அவருடைய விஷமுள்ள மனதிலிருந்து முழுக்க அகற்றிவிடு.
சாணக்கியர் சொல்கிறார், ஒரு மனிதனை முற்றிலும் தோற்கடிக்க வேண்டும் என்றால் அவன் நினைவிலிருந்தே அவனை அழித்து விடு. நீ அவரை நினைக்காத நாளே அவர் தோற்றுவிட்டார். நீ அவரை பற்றி பேசாத நாளே அவர் அர்த்தம் இழந்தார். நீ அமைதியாக வலிமையாக முன்னேறி வாழும் நாளே அவர் உன் வாழ்க்கையிலிருந்து முழுக்க நிற்கப்படுவார். இது கோபம் அல்ல, இது வெறுப்பு அல்ல, இது உயர்ந்த நிலை. சாணக்கியராக மாறுவது என்றால் கொடூரமாக மாறுவதில்லை, உன் ஆன்மாவை பாதுகாப்பது. நினைவில் வையுங்கள், மன்னிப்பு கொடுத்தால் நீங்கள் பலவீனமாகலாம், மறந்துவிட்டால் நீங்கள் சுதந்திரமாகலாம். இதுதான் சாணக்கிய தந்திரத்தின் ஏழாவது இறுதிப்படி. மறந்து விடுங்கள், ஆனால் மன்னிக்காதீர்கள். பெண்களே, ஒரு விஷயத்தை மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். உறவு என்ற பெயரில் யாருக்கும் உங்களை உடைக்க உரிமை இல்லை. கணவர் என்றாலும் சரி, இரத்த உறவு என்றாலும் சரி, உன் தன்னம்பிக்கையை நசுக்குபவன் உன் வாழ்க்கையில் இருக்க தகுதியற்றவன். சாணக்கியர் எச்சரிக்கிறார், வீட்டிற்குள்ளே இருக்கும் எதிரி வெளியில் உள்ள எதிரியை விட ஆபத்தானவன். ஏன் தெரியுமா? வெளி எதிரியை நீ எச்சரிக்கையோடு பார்க்கிறாய், ஆனால் வீட்டு எதிரியை நம்பிக்கையோடு அணைத்துக் கொள்கிறாய். அதுதான் அழிவு. இன்று நீ கேட்ட எல்லா தந்திரங்களும் பழிவாங்க சொல்லவில்லை, சண்டை போட சொல்லவில்லை, உன்னை காப்பாற்ற சொல்கிறேன். அமைதியாக இரு, ஆனால் அடங்காதே. மௌனமாக இரு, ஆனால் முட்டாளாக இருக்காதே. பொறுமையாக இரு, ஆனால் உன்னை நசுக்க அனுமதிக்காதே. சாணக்கியராக மாறுவது என்றால் உயர்த்துவதில்லை, உன் உள்ளிருக்கும் ராணியை எழுப்புவது. நீ இப்போது உன்னை ஒரு ராணியாக உணர்ந்தால் நான் ஒரு ராணி என்று கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு அவமானத்தையும் ஒரு பாடமாக மாற்றுங்கள். ஒவ்வொரு காயத்தையும் ஒரு சக்தியாக மாற்றுங்கள். உடைந்து போன பிறகும் நிமிர்ந்து நடக்கும் பெண்ணை பார்த்தால் எதிரிக்கு தான் முதல் பயம் வரும். சாணக்கிய நியதி தெளிவு, சண்டையிடாமல் போரை வெல்வதே உண்மையான வலிமை. இப்போ இறுதி கேள்வி, உன்னிடமே உறவுகளின் பேரில் விஷம் குடிக்க போகிறாயா, அல்லது சாணக்கியராக மாறி அந்த விஷத்தையே உன் வலிமையாக மாற்றப் போகிறாயா? முடிவு உன் கையில். அமைதியாக இரு, தந்திரமாக இரு, வலிமையாக இரு. ஒரு நாள் உன் மௌனமே அவர்களின் மிகப்பெரிய தோல்வியாக மாறும். வெற்றி நிச்சயம்.